இந்த நாளில் எங்கள் பணிகளை செய்ய துவங்குவதற்கு முன்பதாக உம்முடைய முகத்தின் சாயலால் திருப்தியாகும்படிக்கு ஒன்று கூடி வந்திருக்கிறோம். இந்த ஜெப வேளை எங்களுக்கு ஆசீர்வாதமாக்கி தாருங்க ஆண்டவரே. குறைவுகளாயிருக்கிற காரியங்களை எல்லாம் தயவாய் பொறுத்து மன்னித்தருளும். ஒரு பரிசுத்த அலங்காரம் உண்டாயிருக்கட்டும். கர்த்தரை தேடுகிற ஒவ்வொரு நேரமும் ஒரு பரிசுத்த அலங்காரத்தோடு உம்மை தொழுது கொள்ள உதவி செய்யும். இப்பொழுதும் பாடுகிற பாடலும் ஸ்தோத்திர பலிகளும் தியானங்களும் ஜெப தூபங்களும் எங்கள் தேவனுக்கு மகிமையை கொண்டு வரட்டும். அந்த விசுவாசத்தோடு தாழ்த்துகிறோம். கிருபைக்குள் மூடிக்கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபங்களை கேளுங்க நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். அநாதி தேவன் உன் அடைக்கலமே, அவர் நித்திய புயங்கள் உன் ஆதாரமே. அநாதி தேவன் உன் அடைக்கலமே, அவர் நித்திய புயங்களுன் ஆதாரமே. அநாதி தேவன் உன் அடைக்கலமே, அவர் நித்திய புயங்களுன் ஆதாரமே. இந்த தேவன் என்றென்றும் உள்ள சதா காலமும் நமது தேவன், மரண பரியந்தம் நம்மை நடத்திடுவார். அநாதி தேவன் உன் அடைக்கலமே, அவர் நித்திய புயங்களும் ஆதாரமே. காருண்யத்தாலே இழுத்து கொண்டார் தூய தேவ அன்பே. காருண்யத்தாலே இழுத்து கொண்டார் தூய தேவ அன்பே. வனாந்தரத்தில் நயம் காட்டி உன்னை இனிதாய் வருந்தி அழைத்தார். இந்த தேவன் என்றென்றுமுள்ள சதா காலமும் நமது தேவன், மரண பரியந்தம் நம்மை நடத்திடுவார். அநாதி தேவன் உன்னடைக்கலமே, அவர் நித்திய புயங்களும் ஆதாரமே. வறண்ட வாழ்க்கை செழித்திடுதே தூய தேவ அருளா. வறண்ட வாழ்க்கை செழித்திடுதே தூய தேவ அருளால். நித்திய மகிழ்ச்சி தலை மேல் இருக்கும், சஞ்சலம் தவிப்பும் ஓடிப்போ.
இந்த தேவன் என்றென்றுமுள்ள சதா காலமும் நமது தேவன். மரண பரியந்தம் நம்மை நடத்திடுவார். அநாதி தேவன் உன்னடைக்கலமே, அவர் நித்திய புயங்களும் ஆதாரமே. ஆனந்தம் பாடி திரும்பியே வா தூய தேவ பலத்தால். ஆனந்தம் பாடி திரும்பியே வா தூய தேவ பலத்தால். சீயோன் பர்வதம் உன்னை சேர்த்திடுவார், சந்ததம் மகிழ்ச்சி அடைவாய். இந்த தேவன் என்றென்றுமுள்ள சதா காலமும் நமது தேவன். மரண பரியந்தம் நம்மை நடத்திடுவார். அநாதி தேவன் உன் அடைக்கலமே, அவர் நித்திய புயங்களும் ஆதாரமே. அநாதி தேவன் உன் அடைக்கலமே, அவர் நித்திய புயங்களும் ஆதாரமே.
இருக்கிற இடங்களை எல்லாரும் கண்களை மூடி கொஞ்சம் ஆண்டவர் அப்படியே நம்ம மகிமைப்படுத்த போகிறோம்.
Thank you, Jesus.
இந்த புதிய நாளில், இந்த காலை பொழுதுல தேவ சமூகத்தில் வந்திருக்கிற நாம கொஞ்சம் ஆண்டவரை உதடுகளின் கனிகளாகிய ஸ்தோத்திர பலிகளை செலுத்தி ஆண்டவரை மகிமைப்படுத்தி அவரை பிரியப்படுத்தி நம்மோடு கூட இன்றைய நாளிலும் கர்த்தர் நம்மோடு கூட வந்து வாசம் பண்ணும்படியாய் அவருடைய நாமங்களை சொல்லி மகிமைப்படுத்தலாமா? செய்த எல்லா காரியங்களுக்காக நன்றி செலுத்தலாமா? ஸ்தோத்திரம் பிதாவே, ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். நல்லவரே உம்மை துதிக்கிறோம், வல்லவரே உம்மை துதிக்கிறோம், மகிமையானவரே உம்மை துதிக்கிறோம், மாட்சிமை நிறைந்தவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம்.
ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் அப்பா, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
நேற்றும் இன்றும் என்று மாறாதவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம்.
ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே,
யோசனைகளிலும் பெரியவரே உம்மை துதிக்கிறோம், செயல்களில் வல்லவரே உம்மை துதிக்கிறோம்.
உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு
ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் ஒவ்வொரு நாளும் செய்கிறவரே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். அண்ட சராசரங்களையும் வார்த்தையினால உண்டாக்கினவரே உமக்கு நன்றி அப்பா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். எங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். நல்லவரே உம்மை துதிக்கிறோம், வல்லவரே உம்மை துதிக்கிறோம், மகிமை மாட்சிமை நிறைந்தவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். இஸ்ரவேலின் ஜெயபலமானவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம். நான் கர்த்தர், நான் மாறாதவர் என்றவரே உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம்.
அனைத்தையும் செய்து முடிக்கும் ஆற்றல் உள்ளவரே உம்மை துதிக்கிறோம். சேரக்கூடாத ஒளியில வாசம் பண்ணுகிறவரே உம்மை துதிக்கிறோம். ஏழு பொன் குத்து விளக்குகளில் ஆண்டவரே நடுவிலே உலாவுகிறவரே உம்மை நாங்கள் உயர்த்தி மகிமைப்படுத்துகிறோம் ஐயா. மாம்சமான யாவருக்கும் நான் தேவனாகிய கர்த்தர் என்று சொன்னவரே உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். நன்றி ராஜா, இரவெல்லாம் காத்தீரே, நன்றி அப்பா. இன்னும் ஒரு நாளை காண செய்திருக்கிறீங்களே, உமக்கு நன்றி அப்பா. இந்த நாளையும் எங்கள் வாழ்நாளோடு கூட்டி சேர்த்தபடிய மகா பெரிய அன்பிற்காய் தயவிற்காய் நன்றி சொல்லுகிறோம். நன்றி, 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 நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஒரு நாளும் குறைவில்லாதபடி நடத்தி வந்திருக்கிறீங்களே, நன்றி, நன்றி. உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம் தந்திருக்கிறீங்களே, நன்றி அப்பா. அந்தந்த நாளுக்கு அதினதின் தேவைகளை சந்தித்து வந்திருக்கிற மகா பெரிய அன்பிற்காய் கிருபைக்காய் நன்றி சொல்லுகிறோம். நன்றி, நன்றி இயேசுவே, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. வியாதிப்பட்ட நேரத்துல சுகம் தந்தீங்களே, நன்றி, நன்றி, நன்றி. பலவீனப்பட்ட நேரத்துல பலன் தந்தீங்களே, நன்றி. விபத்துகளுக்கு நீங்களாக்கி பாதுகாத்து வழிநடத்தி வந்திருக்கிறீங்களே, நன்றி, நன்றி. உடைக்கப்பட்ட நேரத்துல எங்களை உருவாக்கி நம்முடைய கிருபைக்காக நன்றி சொல்லுகிறோம் அப்பா. மனிதர்கள் தூற்றும் பொழுது நல் துணையாயிருந்தீங்களே, உமக்கு நன்றி, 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 நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. அழுத போதெல்லாம் எங்கள் கண்ணீரை துடைத்திருக்கிறீங்களே, நன்றி அப்பா. சோர்ந்து போன நேரத்திலெல்லாம் எங்களை தைரியப்படுத்திருக்கிறீங்களே, நன்றி அப்பா. நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. உமக்கு நன்றி சொல்லுகிறோம், உமக்கு நன்றி சொல்லுகிறோம், உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஐயா. கிருபைகளை பெருக பண்ணுகிறவரே உமக்கு நன்றி. இந்த வேளையில கூட எங்களை ஒரு விசை கழுவி பரிசுத்தப்படுத்துங்கப்பா. அப்படி திரு ரத்தத்தினால் எங்கள் பாவங்கள் மற எங்களை கழுவி பரிசுத்தப்படுத்துவீராக. உமக்கு விரோதமாக செய்த பாவங்கள், கற்பனைகளுக்கு விரோதமாக செய்த பாவங்கள், ஆண்டவரே எங்களுடைய சரீரத்தின் அவயவத்தினால் செய்த பாவங்கள் ஒவ்வொன்றையும் மன்னித்தருளும்படியாய் ஜெபிக்கிறோம் ஐயா. இந்த காலை பொழுதுல எங்களை கழுவி தூய்மையாக்குங்கப்பா, தூய்மையாக்குங்கப்பா.
Thank you, Jesus.
திரு ரத்தத்தினால எங்களை கழுவி தூய்மையாக்குங்க ஆண்டவரே, பரிசுத்தமாக்குங்கப்பா. எங்கள் மத்தியில வந்து வாசம் செய்யுங்க ஆண்டவரே. கழுவப்பட்ட ஒவ்வொரு பிள்ளைகள் மத்தியோடு கூட வந்து வாசம் செய்வீராக. இருக்கிற இடத்துல கர்த்தருடைய மகிமை நிரப்பட்டும். தேவ ஆவியானவர் அசைவாடும்படியாய் ஜெபிக்கிறோம் ஐயா. தேவ மகிமை, தேவ பிரசன்னம் ஒவ்வொரு பிள்ளைகள் மேல வந்து ஆழக்கடுவது ஐயா. பிரசன்னம் மாத்திரம் ஒவ்வொரு பிள்ளைகளை விட்டு இந்த நாளில விலகாதிருப்பதாக. இப்போ கூட வேத வசனத்தை வாசித்து தியானிக்க போகிறோம். எங்களோடு பேசுங்க, வார்த்தையை கொண்டு எங்களோடு பேசுவீராக. கிருபைகள் பெருகட்டும். மீட்பரேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
Amen, amen.
ஏசாயா நாற்பத்தி மூணாவது அதிகாரம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பத்தி மூணாவது அதிகாரம் ஒன்னுல இருந்து பத்தொன்பது வசனங்கள். ஒன்னுல இருந்து பத்தொன்பதாம் வசனம் வரைக்கும்.
இப்போதும் யாக்கோபே, உன்னை சிருஷ்டித்தவரும் இஸ்ரவேலே, உன்னை உருவாக்கினவருமாகிய கர்த்தர் சொல்கிறதாவது, பயப்படாதே, உன்னை மீட்டுக் கொண்டேன், உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன்.
நீ தண்ணீர்களை கடக்கும் போது நான் உன்னோடு இருப்பேன். நீ ஆறுகளை கடக்கும் போது அவைகள் உன்மேல் புரளுவதில்லை. நீ அக்னியில் நடக்கும் போது வேகாதிருப்பாய். அக்னி ஜுவாலை உன் பேரில் பற்றாது.
நான் இஸ்ரவேலின் பரிசுத்தரும் உன் இரட்சகருமாயிருக்கிற உன் தேவனாகிய கர்த்தர். உன்னை மீட்கும் பொருளாக எகிப்தையும் உனக்கு ஈடாக எத்தியோப்பியாவையும் சேபாவையும் கொடுத்தேன்.
நீ என் பார்வைக்கு அருமையானபடியினால் கனம் பெற்றாய். நானும் உன்னை சிநேகித்தேன். ஆதலால் உனக்கு பதிலாக மனுஷர்களையும் உன் ஜீவனுக்கு ஈடாக ஜனங்களையும் கொடுப்பேன்.
பயப்படாதே, நான் உன்னோடே இருக்கிறேன். நான் உன் சந்ததியை கிழக்கிலிருந்து வரப்பண்ணி உன்னை மேற்கிலிருந்து கூட்டி சேர்ப்பேன்.
நான் வடக்கை நோக்கி கொடு என்றும் தெற்கை நோக்கி வைத்திராதே என்றும் சொல்லி தூரத்திலிருந்து என் குமாரரையும் பூமியின் கடையாந்தரத்திலிருந்து என் குமாரத்திகளையும்
நான் என் மகிமைக்கென்று சிருஷ்டித்து உருவாக்கி படைத்து என் நாமம் தரிக்கப்பட்ட யாவரையும் கொண்டு வா என்பேன்.
கண்கள் இருந்தும் குருடரா குருடாயிரு குருடராயிருக்கிற ஜனத்தையும் காதுகள் இருந்தும் செவிடராயிருக்கிறவர்களையும் புறப்பட்டு வரப்பண்ணுங்கள்.
சகல ஜாதிகளும் ஏகமாய் சேர்த்து கொண்டு சகல ஜனங்களும் கூடி வரட்டும். இதை அறிவித்து முந்தி சம்பவிப்பவைகளை நமக்கு தெரிவிக்கிறவன் யார்? கேட்டு மெய்யென்று சொல்லக்கூடும்படிக்கு அவர்கள் தங்கள் சாட்சிகளை கொண்டு வந்து யதார்த்தவான்களாய் விளங்கட்டும்.
நானே அவர் என்று நீங்கள் உணர்ந்து என்னை அறிந்து விசுவாசிக்கும்படிக்கு நீங்களும் நான் தெரிந்து கொண்ட என் தாசனும் எனக்கு சாட்சிகளாயிருக்கிறீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு முன் ஏற்பட்ட தேவன் இல்லை, எனக்கு பின் இருப்பதும் இல்லை.
நான் நானே கர்த்தர், என்னை அல்லாமல் இரட்சகர் இல்லை.
நானே அறிவித்து ரட்சித்து விளங்க பண்ணினேன். உங்களில் இப்படி செய்யத்தக்க அந்நிய தேவன் இல்லை. நானே தேவன் என்பதற்கு நீங்கள் எனக்கு சாட்சிகள் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
நாள் உண்டாவதற்கு முன்னும் நானே இருக்கிறேன். என் கைக்கு தப்புவிக்கத்தக்க தேவன் இல்லை, தப்புவிக்கத்தக்கவன் இல்லை. நான் செய்கிறதை தடுப்பவன் யார்?
நான் உங்களுக்காக அரண்களெல்லாம் இடிந்து விழவும் கல்தேயர் படவுகளிலிருந்து அலறவும் செய்யத்தக்கவர்களை பாபிலோனுக்கு அனுப்பினேன் என்று உங்கள் மீட்பரும் இஸ்ரவேலின் பரிசுத்தருமாகிய கர்த்தர் சொல்லுகிறார்.
நானே உங்கள் பரிசுத்தராகிய கர்த்தரும் இஸ்ரவேலின் சிருஷ்டிகரும் உங்கள் ராஜாவுமானவர்.
சமுத்திரத்திலே வழியையும் வலிய தண்ணீர்களிலே பாதையையும் உண்டாக்கி
ரதங்களையும் குதிரைகளையும் இராணுவங்களையும் பராக்கிரமசாலிகளையும் புறப்பட பண்ணி அவைகள் எழுந்திராதபடிக்கு ஒருமித்து விழுந்து கிடக்கவும் ஒரு திரி அணைகிறது போல் அவைகள் அணைந்து போகவும் பண்ணுகிற கர்த்தர் சொல்லுகிறதாவது,
முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம்.
இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா? நான் வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன்.
கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, மறுபடியுமா இந்த காலை நேரத்தை நினைத்து ஆண்டவருக்கு மனதார நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துவோம். நிச்சயமாய் கர்த்தர் நம்மை தெரிந்து கொண்டார். இன்றைக்கும் இந்த நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்தின் வார்த்தைகள் எல்லாமே வாக்குத்தத்தங்களாய் அடங்கி இருக்கிறத பார்க்கிறோம். எல்லா வார்த்தைகளுமே வாக்குத்தத்த வார்த்தைகளாய் அடங்கி இருக்கிறது. இது என்ன சூழ்நிலையில ஆண்டவர் சொன்னார் அப்படின்னு கொஞ்சம் நம்ம பார்த்தோம்னா, பாபிலோன் தேசத்துல அடிமைத்தனத்துல இருக்கும்போது கோபமாய் ஜனங்களை அடிமைத்தனத்துக்கு ஒப்பு கொடுத்த கர்த்தர் தம்முடைய ஜனங்களுக்காக இரக்கம் பாராட்டுகிறதை பார்க்கிறோம். இரக்கம் பாராட்டி சொல்லுகிற வார்த்தைகள் தான் இந்த வார்த்தைகள். ஒருவேளை இந்த காலை நேரத்துல எங்களோடு இணைந்திருக்கிற உங்களுக்கு நாங்களும் சொல்ல முடியும், நம்முடைய தேவன் அவர் என்ன பட்சிக்கிற அக்னி, ஆனால் எரிச்சலுள்ளவராய் இருந்தாலும் அவர் மனஸ்தாபப்படுகிற கர்த்தர், மனதுருகுகிற கர்த்தர், இரக்கமுள்ள தேவன். எப்போ அப்படின்னா தம்முடைய ஜனங்கள் பாவத்தை விட்டு செய்யத்தகாத செய்த காரியத்தை செஞ்சுக்கிட்டு அடிமைத்தனத்துல உட்கார்ந்து இருக்கிற நேரத்துல அதுக்காக மனஸ்தாபப்பட்டு ஐயோ நான் மறுபடியும் ஆண்டவர் என்னை புதுப்பியும் சொல்லி எப்ப சொல்லுகிறோமோ அவர் மறுபடியுமாய் புதுப்பிக்கும்படிக்கு அவர் ஆசையா இருக்கிற கர்த்தர். ஏன்னா வேதம் அழகா சொல்லித் தருகிறது, அவன் மனம் திரும்பி பிழைப்பதைத்தான் ஆண்டவர் விரும்புகிறார். துன்மார்க்கனுடைய அழிவை அவர் விரும்புகிறது இல்லை. நாம துன்மார்க்கத்திலே மாண்டு போய்விட வேண்டும் என்று சொல்லி அவர் விரும்புகிறவரும் அல்ல, மனம் திரும்பி பிழைப்பதையே விரும்புகிறவர். இன்றைக்கும் இஸ்ரவேல் ஜனங்களுக்காக இந்த வார்த்தைகளை எல்லாம் சொல்லி இருக்கிற ஆண்டவர் கடைசியா நம்ம வாசிச்ச பத்தொன்பதாவது வசனத்தை பாருங்க. சொல்லப்பட்டிருக்கிறதான், வனாந்திரத்துல வழியை உண்டாக்குவேன், அவாந்தர வெளியிலே ஆறுகளை உண்டாக்குவேன். வனாந்திரத்துல வழியை உண்டாக்குவேன், அவாந்தர வெளியில ஆறுகளை உண்டாக்குவேன். கர்த்தர் உருவாக்குகிற கர்த்தர். எப்படி சொல்றீங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா, ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார் அப்படின்னு ஆதியாகமத்துல முதல் அதிகாரம் முதல் வசனமே சொல்லுகிறது. இன்னும் பின்னாடி வந்து வாசிக்கும் போது ஆமா பூமியானது எப்படிலாம் இருந்துன்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்போ தேவ ஆவியானவர் ஜலத்தின் மேல அசைவாடி கொண்டிருந்தார். இப்ப ஒவ்வொன்றாய் உண்டாக கடவது, உண்டாக கடவது, உண்டாக கடவதுன்னு சொன்னார். உண்டாயிற்று, எல்லாம் நல்லது என்று கண்டார். இதுல பார்க்கிறோம். அப்படின்னு இங்கேயும் ஆண்டவர் சொல்லுகிற காரியம், நான் என்ன செய்வேன், வனாந்தரத்துல வழியை உண்டாக்குவேன், வழியையும் அப்படி சொல்லியிருக்கு. அந்த வார்த்தை, அது அர்த்தம் அதான், இந்த வனாந்தரத்துல வழியை உண்டாக்குவேன். வனாந்தரம்னா என்னது? முள்ளுக்காடுகள், கற்பாறைகள், யாரும் போயிராத இடங்கள், யாரும் போயிராத இடங்கள். அந்த பாதையில நீங்க ஒருவேளை போய் கொண்டிருந்தீங்கன்னா நான் என்ன செய்வேன், பாதைகளை, வழியை உண்டாக்குவேன், வழியை உண்டாக்குவேன் அப்படின்னு கர்த்தர் சொல்லுகிறார். சரியா? அது அடுத்தாக்குல அவர் சொல்லுகிற ஒரு காரியம் எது? இன்னும் அதே வசனத்தை வாசிச்சு பார்த்தீங்கன்னா, அவாந்திர வெளியிலே ஆறுகளை உண்டாக்குவேன். யாருக்கு இதெல்லாம் பொருந்தும்? வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொண்ட பிள்ளைகளுக்கு பொருந்தும். சங்கீதம் ஒன்னின்படி நடக்கிற ஜனங்களுக்கு பொருந்தும். அவர்களுக்குத்தான் வனாந்திரத்துல வழி, அவாந்தர வெளியிலே ஆறுகளை உண்டாக்குவார். ஆமா, ஆகார பாருங்க. ஆகார் ஆகார் ஆபிரகாமின் மடியில கொடுக்கப்பட்ட பிறகு கர்ப்பவதியா ஆன பிறகு நாச்சியாரை அற்பமா எண்ணினபடியினால, ஆமா, அப்படியே என்ன செய்றாங்க, நெருக்கத்தின் நிமித்தமாய் ஓடி வராங்க. ஆண்டவர் போற பாதையில சந்திச்சு போ அடங்கிரு அப்படின்னு சொல்றத பாக்கிறோம். போ அடங்கிரு, கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு அப்படியே போறாங்க. ஆண்டவர் வாக்குத்தத்தம் கொடுக்கிறாங்க, நீ கர்ப்பவதியாய் இருக்கிறாய், ஆமா அவன் இப்படி இருப்பான் அப்படி இருப்பான் அப்படின்னு சொல்லி அவனை குறித்து அழகா ஆண்டவர் சொல்லிட்டு போய் அடங்கிருன்னு சொன்ன உடனே ஆகார் அடங்கி இருக்கிறாங்க. பாத்தீங்களா? அப்படி அடங்கி இருக்கிறாங்க. இதே போல ஆமா குழந்தை பிறந்த பிறகும் ஆமா ஈசாக்குக்கும் இவனுக்கு சில காரியங்கள் வருகிற பொழுது வித்தியாசமா பேசுகிற பொழுது இவள் சுதந்திரவாளி இல்லைன்னு சொல்லி அறிஞ்ச உடனே ஆகாரை துரத்தி விடும்படிக்கு சாரா பேசுறாங்க. அதே போல துரத்தி விட்டாங்க. இப்போ வனாந்தரத்துல அலைந்து திரிகிறார், பாதை தெரியாது. ஆமா, கையில இருந்த அப்பமும் தண்ணீரும் செலவழிந்து போயிற்று. அந்த நிலைமையிலையும் ஆண்டவர் அவள் கண்களை திறக்கிறத பார்க்கிறோம். கண்களை திறந்து அருமையான ஒரு சுரக்கிற துறவை காண்கிறார், ஒரு துறவை காண்பிக்கிறார். அவன் நல்லா பிடிச்சாங்க, குடிச்சாங்க, அவன் பிள்ளைக்கும் கொடுத்தாங்க. பிள்ளைய கையில பிடிச்சுக்கிட்டு போ, நான் அவனை பெரிய ஜாதியாக்குவேன்னு சொல்லி ஆண்டவர் சொல்லி அனுப்புறதை பார்க்கிறோம். வனாந்தரம், எங்க போறதுன்னு தெரியல. இப்போ அங்க ஒரு பாதை உண்டாயிற்று, அவாந்தர வெளி, அங்கே ஒரு துறவு உண்டாயிற்று. இது எப்படி நடந்தது? ஆண்டவர் சத்தத்துக்கு கீழ்ப்படிந்த பொழுது, ஆண்டவர் சத்தத்துக்கு கீழ்ப்படிந்த பொழுது. இன்றைக்கு இந்த காலை நேரத்துல எங்களோடு இணைந்திருக்கிற உங்களை பார்த்து நாங்க சொல்ல முடியும், தேவனாகிய கர்த்தர் வனாந்தரத்துல வழியை உண்டு பண்ணுகிறவர், அவாந்தர வெளியிலே ஆறுகளை உண்டு பண்ணுகிறவர். பாருங்க, முதல் சங்கீதத்துல சங்கீதக்காரன் அழகா எழுதி வச்சிருக்கிறார், துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும் பாவிகளுடைய வழியில் இல்லாமலும் பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும் கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அதில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அப்படி விட்டுறல, விடாம அவன் நீர்க்கால்கள் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலை உதிராதிருக்கிற மரத்தை போல இருப்பான். இலை உதிராதிருக்கிற மரத்தை போல இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும், செய்வதெல்லாம் வாய்க்கும். செழிப்பு, ஆசீர்வாதம், மேன்மை. பாருங்க, ஒருவேளை இன்றைக்கு ஐயோ என் வாழ்க்கை வனாந்தரமா இருக்கே, ஐயோ என் வாழ்க்கை அவாந்தர வெளியா இருக்கேன்னு கலங்கி நிற்கிறீங்களா? கர்ப்பத்தின் கனிக்காக ஏக்கத்தோடு காத்திருக்கிறீங்க, எல்லாம் அடைக்கப்பட்ட வாசல் போல ஒரு நன்மையில சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்களா? நீங்களும் நானும் ஆராதிக்கிற ஆண்டவர் வனாந்தரத்திலையும் வழியை உண்டாக்குகிறவர், அவாந்தர வெளியிலையும் ஆறுகளை உண்டாக்குகிறவர். இன்றைக்கு அந்த விசுவாசம் நமக்குள்ள வந்துடட்டும், அந்த விசுவாசம் நமக்குள்ள வந்துடட்டும். அந்த விசுவாசத்தோடு உங்க உங்க காரியத்தை நடப்பீங்க. ஆண்டவர் பேர்ல உள்ள நம்பிக்கையை ஒரு நாளும் விட்டுறாதீங்க. அவர் கர்த்தர் வெறுமையாய் கடந்த பூமியை உண்டாக்குனார், நிரப்பினார், ஆசீர்வதித்தார், நல்லதாய் கண்டார். உங்க வாழ்க்கையில் நன்மை செய்வார். அந்த ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் வனாந்தரத்துல வழியை உண்டாக்குவேன். உங்க வாழ்க்கையில வனாந்தரம் போன்ற காரியம் இருந்தாலும் கர்த்தர் வழி உண்டாக்குவார். அவாந்தர வெளி போல உங்க வாழ்க்கை இருந்தாலும் அல்ல, கர்த்தர் அவாந்தர வெளியா உங்களை அனுமதிக்கவே மாட்டார். ஆறுகளை, செழிப்பை, மேன்மையை உண்டாக்குவார். செய்வதெல்லாம் வாய்க்கும்படி செய்வார். அந்த கிருபையை உங்களுக்கு கர்த்தர் தருவாராக. சந்தோஷமாய் கர்த்தரை மாத்திரம் பற்றி கொள்ளுங்க. அப்படியே முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணுவோமா?
நேசிக்கிற நல்ல பிதாவை, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல காலை பொழுதுக்காய் உம்முடைய சமூகத்தில் வருகிறோம். கொடுத்த புதிய நாளுக்காக ஸ்தோத்திரம். இந்த புதிய நாளிலே இந்த ஜெப வேளையில இணைந்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தி வேத வசனத்தை வாசித்து தியானிக்க கொடுத்த மேலான கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுது கூட இந்த ஜெப வேளையில இணைந்திருக்கிற சிறியோர் முதல் பெரியோர் வரை உம்முடைய கரத்துல கொடுக்கிறோம். ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இந்த நாளை ஆசீர்வாதம் உள்ள நாளாக என் தேவனாகிய கர்த்தர் நீர் மாற்றும்படியாய் ஜெபிக்கிறோம். இப்பொழுது கூட இந்த ஜெப வேளையில பலவீனத்தோடு வியாதியோடு இருக்கிற பிள்ளைகளை உம்முடைய கரத்துல கொடுக்கிறோம். இந்த காலை பொழுதுல ஒரு சுகம் பிள்ளைகளுக்கு உண்டாகும்படியாய் உம்முடைய சமூகத்துல கெஞ்சுகிறோம். என் தேவன் செய்யுங்கப்பா. சரீரத்துல காணப்படுற எல்லா வியாதிகளையும் பலவீனங்களையும் முற்றிலுமா என் தேவனாகிய கர்த்தர் நீர் மாற்றி போடுகிறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய சுகம் பிள்ளைகளுக்கு உண்டாகிறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். அப்பா, இந்த ஜெப வேளையில இணைந்து ஜெபிக்கிற பிள்ளைகளுடைய குடும்பத்துல ரட்சிக்கப்படாத பிள்ளைகளை ரட்சிப்புக்குள்ள கொண்டு வாங்கப்பா. பாவ பழக்க வழக்க அடிமைத்தனத்துல இருக்கிற பிள்ளைகளை என் ஆண்டவர் நீர் விடுவித்தருள்வீராக. என் ஆண்டவர் விடுவித்தருள்வீராக. என் தேவன் செய்ய போறதற்காய் நன்றி சொல்லுகிறோம். நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றியப்பா. கிருபைகள் பெருகட்டும், கிருபைகள் பெருகட்டும். இதிலும் பெரிதானவைகளை காண உதவி செய்யுங்க. படிக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல ஞானத்தை அறிவை கொடுங்க, ஞாபகத்தை கொடுங்க. படிப்புல கவனம் செலுத்துங்க. விளையாட்டு எண்ணங்கள் மாறட்டும் ஐயா. ஆண்டவரே, மேற்படிப்புக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு இன்னும் ஆண்டவரே பிள்ளைகள் விரும்புகிற கோர்ஸ் படிக்க என் ஆண்டவர் கிருபை செய்வீராக. தகப்பனே, வேலை வாய்ப்புக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்புகள் உண்டாகும்படியாய் நாங்கள் கெஞ்சுகிறோம் ஐயா. அப்பா, பெரிய காரியங்களை தேவன் நீர் செய்ய போறதற்காய் நன்றி சொல்லுகிறோம். நன்றி அப்பா, நன்றி அப்பா. கிருபைகள் பெருக பண்ணுங்க, கிருபைகளை பெருக பண்ணுங்கப்பா. இப்பொழுது கூட தகப்பனே, பிள்ளைகள் குடும்பங்களிலே காணப்படுகிற திருமண தடைகள் மாறட்டும், திருமணங்கள் நிச்சயிக்கப்பட்டு நடக்கட்டும், கற்ப தடைகள் மாறட்டும், கற்பத்தின் கனிகள் உண்டாகட்டும், குடும்ப உறவுகள் சீர்பொருந்தட்டும், பிரிவினைகள் போட்டி பொறாமைகள் இயேசுவின் நாமத்தில் மாறுவதாக. அவருடைய கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிங்கப்பா. ஆண்டவரே, உடைய கையின் பிரயாசங்கள் ஆசீர்வதிக்கப்படும். செய்கிற விவசாயிகள் ஆசீர்வதிக்கப்படட்டும். விளைச்சலை பெருக பண்ணுங்க. பயிர் நிலங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும். வியாபாரங்களை ஆசீர்வதிங்க, தொழிலை ஆசீர்வதிங்க. நஷ்டங்கள், முடக்கங்கள், மந்த நிலைமைகள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் மாறுவதாக. பொருளாதாரத்துல பிள்ளைகளை ஆண்டவரே நிறைவை காண உதவி செய்யுங்க. தரித்திரங்கள் மாறட்டும், கடன்கள் மாறட்டும். கடன்களை அடைக்க புதிய வாசலை என் ஆண்டவர் நீர் திறந்தருளும்படியாய் ஜெபிக்கிறோம். வீடு கட்டுகிற பிள்ளைகளுடைய வீட்டை கட்டி முடிக்க உதவி செய்யுங்க. வீடு கட்ட வேண்டும் என்று சொல்லி வாஞ்சிக்கிற பிள்ளைகள் கட்டுமான பணியை துவங்க என் ஆண்டவர் கிருபை செய்வீராக. யாருடைய நீதி நியாயங்கள் புரட்டப்படுகிறதோ பிள்ளைகளுக்கு நீதி நியாயம் கிடைக்க என் ஆண்டவர் கிருபை செய்யுங்க. பெரிய காரியங்களை என் தேவன் செய்ய போறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுது கூட தகப்பனே, இந்த இன்றைக்கு பிறந்த நாள் திருமண நாள் காண்கிற பிள்ளைகள் உம்முடைய கரத்துல கொடுக்கிறோம். ஆசீர்வதிங்க. உம்முடைய கிருபை பிள்ளைகளை தாங்கி வழி நடத்தட்டும். நன்மை கிருபையும் இந்த புதிய ஆண்டுல பிள்ளைகளை தொடரும்படி கிருபை செய்யுங்க.
இன்னைக்கு பிள்ளைகள் எங்க போனாலும் வந்தாலும் உம்முடைய சமூகம் முன் செல்லட்டும். கர்த்தருடைய பாதுகாப்பு உண்டாகட்டும். எல்லா காரியத்தையும் ஜெயத்துடன் முடிக்க உதவி செய்யுங்க. உம்முடைய பிரசன்னம் மாத்திரம் பிள்ளைகளை விட்டு விலகாது இருப்பதாக. பிரயாணத்தில் எல்லாம் பாதுகாப்பை கொடுங்க. இந்த நாளை குறித்து கலங்கி நிற்கிற பிள்ளைகளுக்கு இந்த நாள் ஆண்டவரே மகிழ்ச்சியின் நாளாய் மாற்றி கொடுங்க. எல்லா துக்கங்கள் சந்தோஷமாய் மாற பண்ணுங்கப்பா. பிள்ளைகளை ஆசீர்வதித்து பெருக பண்ணுங்க. கிருபைகள் பெருகட்டும். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவர் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, ஒரு நாளும் நடக்கிற இந்த காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற இந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப நீங்களும் குடும்பமாய் பங்கு பெறுங்கள். மீண்டும் நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை இந்த ஜெப வேளை நேரடி ஒளிபரப்பில் நடக்காது. நீங்கள் வீடுகளிலே இணைந்து ஜெபியுங்கள். மீண்டும் திங்கட்கிழமை காலையில் ஆறு மணிக்கு நம்மே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற எந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளையில உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.